Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சின்ன சின்ன செடிகள், நான் அதாவது நம்ம எடுத்து வைக்கிற நாற்றுக்கள் இருக்கு இல்லையா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து வைக்கிற நாற்றுக்களை வந்து நல்ல ஒரு பராமரிப்பு கொடுத்து வளர்க்கணும். சில நாற்றுக்கள் நம்ம எடுத்து வைக்கிற நாற்றுக்கள் எல்லாமே நம்ம வந்து நல்லா வளர்ந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில வந்து காஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்குது. சில நாற்றுக்கள் பொழைச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அது ஏன், நம்ம எப்படி அதை வளர்ந்து வளர வைக்கிறது அப்படின்னு நம்ம வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பூச்செடியோ இப்போ காய்கறி செடியோ நம்ம வந்து விதைகள் போட்டு வளர்க்கும் போது மூணு இலை அல்லது நாலு இலை விட்டு கொஞ்சம் வள ஓரளவுக்கு வளரவும் நம்ம வந்து அந்த செடியை வந்து நாற்றுக்களை வந்து வேறு இடத்துக்கு மாற்றி நட்டுவோம். அது வந்து டெரஸ் கார்டனில் தொட்டிலே ஆகட்டும், கிரவுண்ட் கார்டனில் தரையிலே ஆகட்டும், நம்ம போடுற விதைகள் வந்து மொத்தமாக முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பாருங்கள், மொத்தமாக முளைச்சி வளர்கிற செடிகளில் வந்து எல்லா செடியும் ஒரே அளவுக்கு வளராது. ஒரு சில செடிகள் வளர்ச்சி கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்களேன், எல்லாமே மொத்தமாக ஒரே டைமில் நான் போட்ட விதைகள் தான். பட் இருந்தாலும் ஒரு சில செடிகள் வந்து சின்னதாகவும் அளவில், ஒரு சில செடிகள் பெரிய செடியாகவும் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வந்து விதைகள் போடுற விதைகளை வந்து மொத்தமாக வளரவும் நம்ம அப்படியே வளர விட்டுடக்கூடாது. இப்போ நீங்கள் தொட்டியில் வந்து விதைகள் போடுறீங்க அப்படின்னா மண்கலவை வந்து நல்லா கொஞ்சம் உதிரியான மண்கலவையாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நாற்றுக்களை மாற்றி எடுத்து நடுறதுக்காக நம்ம வந்து மண்ணை தோண்டும் போது இறுகி போன மண்ணுன்னா அந்த வேர் வந்து அறுந்து போயிடும். அப்போ செடிகள் வந்து வளராது. நம்ம இன்னொரு இடத்துக்கு மாற்றி நடவும் வந்து வேர் வந்து பாதி அறுந்து போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து இன்னொரு இடத்துல நம்ம நட்டு வைக்கவும் அது வந்து நல்லா வளர்ச்சி இருக்காது, காஞ்சும் போயிடும். ஸோ நம்ம வந்து மெல்லமாக நம்ம வந்து இந்த மாதிரி பிடுங்கி எடுத்து நடணும்னா மண் வந்து நல்லா உதிரியாக இருக்கணும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாற்றுக்கள் நீங்கள் விதைகள் போட்டு நாற்றுக்கள் எடுத்து நட போகிறீங்க அப்படின்னா பாதி அளவு தோட்ட மண்ணோட பாதி அளவு கோகோபீட் சேர்த்துக்கோங்க. உரம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம நாற்றுக்கள் தான் வைக்க போகிறோம். ஸோ அந்த விதைகள் போட்டு வளர்கிற வரைக்கும் தான் நம்ம வந்து அந்த தொட்டியில் வளர்க்க போகிறோம். அதனால் நம்ம வந்து உரங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி உரங்கள் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கையளவுக்கு மட்டும் நம்ம வந்து சாண எரு நல்லா காஞ்ச தொழு உரம் எடுத்து நீங்கள் வந்து மண்ணோட மிக்ஸ் பண்ணி பாதி அளவு கோகோபீட், பாதி அளவு தோட்டமண், இந்த உரம் சேர்த்து நீங்கள் வந்து மண்கலவை ரெடி பண்ணி விதைகள் போடுங்க. விதைகள் போட்டு உங்களுக்கு மூணாவது நாள் இரண்டு இலை விட்டு வளர ஆரம்பிச்சிடும். பத்துலேருந்து பதினஞ்சாவது நாள் இந்த மாதிரி நாலு இலை அஞ்சு இலை விட்டு வரவும் நீங்கள் வந்து நாற்றுக்களை வேறு இடத்துக்கு மாற்றி நடலாம். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி மண்கலவையில் நீங்கள் நடும்போது வேர்கள் வந்து நல்லா அறுந்து போகாமல் நீங்கள் பிடுங்கி மெல்லமாக எடுத்து வேறு இடத்துல நட முடியும் ஈஸியாக. இது மாதிரி தரையில் முளைச்சி வர்ற செடிகளுக்கு பார்த்திங்கன்னா மண் வந்து இறுகி போயிருக்கும். மண் வந்து தரையை பார்த்திங்கனாலே தெரியும் உறைஞ்சி போயிருக்கும். ஸோ நம்ம தண்ணீர் விட்டுட்டு அதுக்கப்புறமா மண்ணை வந்து மெல்லமாக கிளறி நம்ம வந்து இந்த செடிகளை பிடுங்கி வேறு இடத்துல மாற்றி நடலாம். ஸோ இந்த மாதிரி நடும்போது வேர் வந்து டேமேஜ் ஆகாமல் வரும்.
ஸோ இங்கே பாருங்களேன், இந்த பர்பிள் சங்குப்பூ செடி வந்து விதைகள் மொத்தமாக விழுந்து ஒரே இடத்துல கொத்தாக நிறைய முளைச்சிருக்கு. ஸோ இந்த செடிகளை வந்து நம்ம இன்னொரு இடத்துல மாற்றி நடணும்னா அதை ஒட்டினாப்புல இல்லாமல் கொஞ்சம் தள்ளி நம்ம வந்து அந்த மண்ணில் லேசாக தோண்டி விட்டோம்னா நமக்கு வந்து வேர் அறுந்து போகாமல் நமக்கு நல்ல டேமேஜ் ஆகாமல் வளர்ந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் மாற்றி எடுத்து நடுற நாற்றுக்கள் வந்து ஃபுல் சன்லைட்டில் இருக்கக்கூடாது. அதாவது காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருக்கிற சூரிய ஒளியில் இருக்கவே கூடாது. கண்டிப்பாக வந்து ஒரு வாரத்துக்காவது நீங்கள் எடுத்து வைக்கிற நாற்றுக்கள் வந்து செமி ஷேட்லேயோ அல்லது ஃபுல் ஷேட்லேயோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். செடிகள் வந்து ஃபுல் சன்லைட்டில் இருக்கிற மாதிரி வச்சோம் அப்படின்னா செடிகள் வந்து காஞ்சி போயிடும், வேர் வந்து சீக்கிரமாக பிடிச்சிருக்காது. இப்போ நான் இந்த செடியை வந்து நல்லா நிழல் இருக்கிற இடத்துல தான் வைக்கிறேன். ஒரு வாரம் பத்து நாள் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நல்லா வேர் பிடிச்சி வந்திருக்கும். நமக்கு வந்து செடியும் நல்லா ஸ்ட்ராங்காக வளர ஆரம்பிச்சிடும். டல்லான செடியும் நல்லா ஹெல்த்தியாக நமக்கு வரும். ஸோ இதனால தான் நான் சொல்கிறது செமி ஷேடு அல்லது ஃபுல் ஷேடில் நாற்றுக்களை நான் மாற்றி நடுற நாற்றுக்களை நம்ம எடுத்து வைக்கணும். இப்போ நீங்கள் வந்து தரையில் நடுறீங்க, கிரவுண்டில் நடுறீங்க அப்படின்னா ஒரு பெரிய செடி இருக்குது அப்படின்னா அது பக்கத்தில் நீங்கள் வந்து சின்ன நாற்றுகளை எடுத்து நடலாம். அது அப்படி இல்லைன்னா நாங்கள் தொட்டியில் வச்சுருக்கோம், டெரஸில் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் பெரிய பெரிய தொட்டிகள், பெரிய செடிகள், செம்பருத்தி செடி பெரிய தொட்டியில் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ரெண்டு பெரிய செடிகளுக்கு இடையில இந்த சின்ன நீங்கள் வைக்கிற நாற்றுக்களை வைக்கிற தொட்டியை வந்து இடையில வச்சு விட்டுருங்க. அல்லது பெரிய செவர் இருக்குது, அந்த செவர் பக்கத்தில் வச்சு விட்டுடுங்க. செவர் வந்து நிழல் கொடுக்கும். ஸோ நமக்கு வந்து செடிகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சிடும். ஒரு பத்து நாள் வரைக்கும் இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா சூரிய ஒளியில் நம்ம எடுத்து வைக்கும் போது செடி நல்லா நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், நான் அந்த விதைகள் போட்டது இந்த வந்து ஃபோர் ஓ கிளாக் பிளான்ட் வந்து நான் சீட் போட்டிருக்கேன். இந்த சீடெல்லாம் போட்டது நான் வந்து நிழல் பங்கான இடத்துல தான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மயில் மாணிக்கம் விதைகளும் நான் போடுறது வந்து ஒரு மருதாணி செடி இருக்குது. ஸோ அதுக்கு இடையில நான் போட்டு விட்டுருக்கேன். அதனால எனக்கு வந்து இங்கே வந்து கொஞ்சம் நேரம் காலையில் மட்டும் கொஞ்சம் நேரம் வெயில் வரும், மற்ற நேரங்கள்லாம் நிழல் தான். ஸோ இந்த மாதிரியான இடங்கள் நம்ம பார்த்து சூஸ் பண்ணி நம்ம விதைகள் போடணும். ஸோ அப்படி இருந்தும் பாருங்கள், இந்த அஞ்சு மணி பூ செடியில் வந்து சாரி இந்த சைப்ரஸ் வைன் இருக்கு இல்லையா, மயில் மாணிக்கம், இது வந்து காஞ்சி போயிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவர் வாட்டரிங்னு நமக்கு வந்து ஒரு ரீசன் சொல்லலாம். அதாவது அதிகப்படியான தண்ணீரும் நம்ம வைக்கிற நாற்றுக்களை வந்து அழுக வச்சிடும். இப்போ தான் நம்ம புதுசாக செடிகள் நட்டிருக்கோம். ஸோ செடிகளை வந்து எப்போவுமே ஈரம் இருந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக காலையிலையும் சாயங்காலமும் அதிகமான அளவு தண்ணீர் விட்டுடக்கூடாது. அதிகப்படியாக செடிகளுக்கு தண்ணீர் விடும்போது குட்டி குட்டியான நாற்றுக்களில் சின்ன சின்ன வேர்கள் தான் வந்திருக்கும் இல்லையா? ஸோ வேரல்கள் ஏற்பட்டு செடிகள் வாடி காஞ்சு போயிடும். ஸோ இதை நம்ம பார்த்துக்கணும். எப்போவுமே குட்டியான நாற்றுகளை நம்ம மாற்றி நடும்போது செமி ஷேட் அல்லது ஃபுல் ஷேடில் வைக்கணும். அடுத்து அதிகப்படியான தண்ணீர் விடக்கூடாது. ஏன்னா வேர்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்ந்தோடையும் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கணும். இந்த மாதிரியான பராமரிப்பு கொடுத்து நம்ம எடுத்து வைக்கிற நாற்றுக்கள் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து நமக்கு வந்து நல்லா அறுவடை கொடுக்கும். ஸோ நீங்கள் ரெடி ஆகிட்டிங்களா? ஆடிப்பட்டத்துக்கு நானும் ரெடி ஆகிட்டேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for watch.